ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை யூடியூப் சேனலில் மகா பெரியவா தொடர்பான ஒரு அனுபவம், ராமநாத கணபாடிகள் அப்படிங்கிறவரை பற்றி பார்க்குறோம். அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாச்சு, கல்யாண பத்திரிக்கை அடித்தாச்சு. கல்யாணத்துக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 15,000 ரூபா பணம் தேவை கல்யாணம் நடத்துறதுக்கு. ராமநாத கணபாடிகளோட மனைவி தர்மாம்பாள் பெரியவாட்டை கேட்டு வாங்கிட்டு வாங்கோ, நமக்கு குரு அவர் தானே, அவர் தான் பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டார். இவர் மனசே இல்லாமல் வந்திருக்கார். பெரியவாட்ட பத்திரிக்கையை காமிச்சு சொல்கிறார், பொண்ணுக்கு கல்யாணம் வேற க்ஷேமமாக நடக்கும், பேஷாக நடக்கும் அப்படிங்கிறார். அந்த 15,000 ரூபாயை ஆரம்பிக்க பார்க்குறார். அதை ஆரம்பிக்க விடலை, வேறு ஏதோ சப்ஜெக்ட் பெரியவா பேச ஆரம்பிச்சுட்றார். பக்கத்தில் ஊரில் திருநெல்வேலிக்கிட்ட ஒரு சப்தாகம் நீ போயிட்டு வரணும்னு நினச்சிட்டேன். முத நாள் முடிஞ்சுது, சப்தாகம் முடிஞ்சுது, ஆளே வரல. அடுத்த நாள் வருவாளான்னு கேட்குறேன். வருவா சுவாமி, நான் ஏற்பாடு பண்ணுறேன். பட்டாச்சாரியா சும்மா சொல்லி வைக்கிறார். அடுத்த நாள் அப்படிதான் கூட்டமே கிடையாது. யாருன்னா பெரிய பெருமாள் கேட்டுருக்கார், பட்டாச்சாரியர் கேட்குறார், பக்கத்தில் மெய்க்காவல் கேட்குறார், அவ்வளோதான். ரெண்டாவது நாள் 3 4 5 6 7 சப்தாகம் முடிஞ்சு போச்சு. 7 நாள் வரைக்கும் யாருமே இல்லை, யாரும் வரல, ஒரு மனுஷா வரல, எக்ஸ்ட்ரா ஒரு மனுஷா வரல. ஆனால் இவர் தன்னோட பார்ட்டை கரெக்டாக பண்ணிட்டார். மனுஷா இருக்காலையோ நம்ம பண்ணினோம், பகவானுக்காக பண்ணுறோம். சப்தாகத்தை அழகாக பூர்த்தி பண்ணிட்டார். பூர்த்தி பண்ணி முடிஞ்சோடனே இந்த பட்டாச்சாரியார் பெருமாளுக்கு ஆரத்தி காமிச்சு அவருக்கு ஒரு ஷால் போட்டு கௌரவம் பண்ணி அவருக்கு வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு தட்சணை கொடுக்குறார். எவ்வளோ? ஒரு 30 ரூபாய் கொடுக்குறார். என்னால் அவ்வளோதான் முடிஞ்சுது. உங்களோட வித்வத்துக்கு நிறைய கொடுக்கலாம், ஆனால் இப்போ எனக்கு வசதி இல்லை. இந்த கோவில் கும்பாபிஷேகம் ஆகட்டும், உங்களை கூப்பிட்டு வச்சு விமரிசையாக பண்ணி நல்ல கூட்டத்தோட நல்ல சமிரதையாக உங்களை நான் சம்பாவனை பண்ணுறேன், என்னை மன்னிச்சுக்கணும் அப்படின்னு தட்சிணை கொடுக்குறேன்.
இந்த கோவிலுடைய மெய்க்காவல் இருக்கிற பற்றியில் அவர் வந்து தன்னோட சட்டப்பையிலேருந்து காசு எடுத்து ஒரு 2.25 ரூபாய் பணம் அவர் வச்சுருக்கார், அதை எடுத்து கொடுக்குறார். அன்றைக்கெல்லாம் பெரிய விஷயம், 2.25 ரூபாலாம் ஒரு டீயே ரொம்ப கம்மி தான். ஒரு டீலாம் இப்போ 10 காசு 15 காசு தான் ஒரு டீ இருக்கும். என்ன பண்ணுறது, அவ்வளோதான் முடியறது அவருக்கு. கொடுத்துட்டு வாங்கிட்டு ஆற்று கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு ராத்திரி ட்ரெயின் ஏற்றி விட்டுறாரு. அடுத்த நாள் காலத்தில் காஞ்சிபுரம் வந்துட்டேன். காஞ்சிபுரத்துக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு அனுஷ்டானம் முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு பெரியவாளை பார்க்கறதுக்கு போகிறார். ரிப்போர்ட் பண்ணணும் இல்லையா, பெரியவாட்ட ரிப்போர்ட் பண்ணணும் இல்லையா? ஏன்னா கல்யாண பத்திரிக்கை கொடுத்துருக்கார், 15,000 பணம் வேறு கேட்கணும். அது கேட்கறதுக்கான சூழ்நிலை வராமல் இருந்தது. எப்படியானு கேட்டோணும். ஏன்னா அது இல்லாமல் போக முடியாது, ஊருக்கு போக முடியாது, ஸ்ரீரங்கம் போக முடியாது. என் ஒய்ஃப் இருக்கா இல்லையா தர்மாம்பாள், பணம் வாங்கிட்டு வந்தேல அப்படிம்பார். இல்லை, சரி கிளம்புங்க அப்போ அப்படின்னு என்ன பண்ணுறது, கல்யாணத்துக்கு பணம் வேணும், அதுக்காக தான் புறப்பட்டே வந்திருக்கார். ஆனால் அந்த கேள்வி இன்னும் கேட்கல பெரியவாட்ட. பெரியவா சொன்னதுனால புறப்பட்டு வந்துட்டார். சப்தாகம் முடிச்சுட்டு போகிறார். பெரியவா ஏகாந்தமாக இருக்கார். வாரம் ராமநாத கண்ணபாடிகளே எப்படி இருக்காள் வாங்கோ அப்படின்னு பெரியவா அவர் வரவேற்கிறார். நேர போய் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். சப்தாகம் முடிஞ்சதோ, இந்த பெருமாள் கோயில் நல்லபடியாக முடிஞ்சதோ? முடிஞ்சது. நல்ல கூட்டம் வந்திருக்குமே பெரியவா கேட்க. ராமநாத கண்ணபாடிகள் கண்ணில் ஜலம் அடிக்கிறது. நல்ல கூட்டம் வந்திருக்குமே பெரியவா கேட்குற. ஒரு கிராமம் அப்படித்தானே இருக்கும். மகானுக்கு தெரியாத விஷயம் இல்லை, அவருக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. அது சொன்ன உடனே இல்லை பெரியவா, அவ்வளோ யாரும் இல்லை. என்னாச்சு, யாரும் இல்லையா? ஆமாம் பெரியவா, இந்த கிராமத்தில் ஏதோ 2 குரூப் இருக்கான், யார் தர்மகர்த்தாவாகணும்னு அவளுக்குள்ள ஏதோ ஒரு இது குழப்பம் இருக்கான். அதனால் யாருமே கோவிலுக்கு வரல, யாருமே வரல அப்படிங்கிற. ஓஹோ, யாருமே வரலையே. அப்போ ஒரு வாரம் யார் நீ பேசுனதை கேட்டுட்டு இருந்தா? கோவில் யார் இருந்தா? பெரியவா பெருமாள் இருந்தார், இந்த கோவில் பட்டாச்சாரியார் இருந்தார், இந்த கோவில் மெய்க்காவல் இருந்தார் அப்படிங்கிற. ஓ, நீ ரொம்ப பாக்கியசாலி ராமநாதா, நீ ரொம்ப பாக்கியசாலி அப்படிங்கிற.
புரியல அவருக்கு, பெரியவா என்ன சொல்ல வர்றாருன்னு புரியல. புரியாம பெரியவாளை பார்க்கறார். ராமநாதா, குருஷேத்திரத்தில் போர் நடக்கிறப்ப பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடக்கிறப்ப அப்ப கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையை உபதேசம் பண்றான். பகவத்கீதையை தேர்ல இருந்தவாறு சொல்றான். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஏற்றதான பல கருத்துகள் இருக்கிற அந்த பகவத்கீதை அந்த போர்க்களத்தில் கேட்ட ஒரே ஆசாமியார்னா அர்ஜுனன் மட்டும்தான். அவனுக்கு தான் உபதேசமாக இருக்கு, அவனுக்கு தான் சொல்ற பகவான் பகவத்கீதையை சொல்றார். ஆனால் நீ கிருஷ்ணனை விட பாக்கியசாலி, ரெண்டு பேர் கேட்டிருக்காளே உன்னோட உபன்யாசத்தை. கிருஷ்ணனோட உபன்யாசத்தையே ஒருத்தன் தான் கேட்டான், அர்ஜுனன் தான் கேட்டான். ஆனால் உன்னோட உபன்யாசத்தை ரெண்டு பேர் கேட்டிருக்காளேடா. பட்டாச்சாரியார் கேட்டிருக்கார், மெய்க்காவல் வேற கேட்டிருக்கார். நீ ரொம்ப பாக்கியசாலி, நீ புண்ணியம் பண்ணியிருக்க அப்படிங்கிற பெரியவா. இப்போ நமக்கே தோன்றதுலேயே இதை எப்படி எடுத்துக்கிறது, பெரியவா எப்படி இதை ஒரு ஒன்றும் இல்லாத விஷயத்தை எப்படி இப்படி சொல்கிறார், நமக்கே தோன்றது இல்லையா? அது பெரியவாளுடைய இது. பகவத்கீதையே ஒருத்தன் தான் கேட்டான், ஆனால் உன்னோட உபன்யாசத்தை ரெண்டு பேர் கேட்டாளே அப்படின்னு பெரியவா சொல்கிற. கணவாடிகளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதனுடைய தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.